தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Welcome to Ratna Fan House Sparkling New Year Sale.
December முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி நான்கு வரை ஐந்து நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Ratna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
மகளிர் மாநாடை பார்த்து எதிர்கட்சி பத்து நாளைக்கு வந்து தூங்க மாட்டாங்க உதயநிதி.
புரட்சி தமிழர் பச்சை தமிழர் எடப்பாடியார் அறிவித்தால் நான் விருதுநகரில் ஒன்றரை லட்சம் மகளிர் அணியை மகளிர் பொறுப்பாளர்களை திரட்டி அதிமுக மகளிர் மாநாட்டை நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதெல்லாம் பெரிய சாதனை கிடையாது, இதெல்லாம் சர்க்கஸ் வேலைகள். பெரிய மகளிர் மாநாடு நடத்த அதிமுக மகளிர் கிடையாதா? திமுக தான் இருக்காங்களா? அதெல்லாம் இருக்கு. திமுக ஆட்சியினுடைய சிறப்பு என்ன? இங்க ஒண்ணும் கிடையாது. இது வெத்து வேட்டு ஆட்சி, விளம்பர ஆட்சி. ஆகவே விளம்பர ஆட்சியை தூக்கி நிமித்துவதற்காக மகளிர் மாநாட்டை நடத்துவது, இளைஞர் அணி மாநாட்டை நடத்துவது, இது போன்ற போக்கஸ் அரசியலை திமுக கையில் எடுக்கிறது. இந்த தேர்தலோடு திமுகவுடைய அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளது. அதிமுக புது எழுச்சி வரும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதிமுக வெல்லும்.